வணக்கம் மக்களே, இது நீயா நானா ஆரோக்கியமான விவாதம் மக்களுக்காக. இந்த நீயா நானால நாம் எந்த நோய் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தோல் நோய்கள் தாங்க. தோல் நோய்களை குறித்து உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அதற்கான பதில் இன்னைக்கு வரைக்குமே உங்களுக்கு கிடைக்காம இருக்கும். அந்த மாதிரி உங்களோட மனசில் சுற்றிட்டு இருக்கக்கூடிய கேள்விகள் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனையோ டாக்டரை பார்த்துட்டேன், எத்தனையோ ஹாஸ்பிட்டலில் போய் நிறைய செலவு பண்ணிட்டேன், ஆனாலும் என்னோட இந்த தோல் நோய் இன்னுமே சரியாகலை அப்படிங்கிறது முதல் கேள்வி. அடுத்த கேள்வி, நான் ரொம்ப சுத்தமாக இருக்கேன், ரொம்ப தேர்ந்தெடுத்து ஆரோக்கியமான உணவை மட்டும்தான் எடுத்துக்கிறேன், ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கிறேன், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி ஸ்கின் டிசீஸ் வருது? என்னோட நண்பர்கள் 4 நாளைக்கு ஒரு தடவை குளிக்கிறவங்க கூட இருக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையே, எனக்கு மட்டும் ஏன் இந்த தோல் நோய் வந்திருக்கு அப்படிங்கிற இந்த கேள்வி. அதுக்கு அடுத்தது, எவ்வளவோ மாத்திரை மருந்துகள் எல்லாமே எடுத்தும் கூட அதற்கான பக்க விளைவுகள் எல்லாமே வந்துருச்சு, ஆனால் இந்த தோல் நோய் இன்னுமே என் தோலை விட்டு போகலை. இந்த மாதிரியான சந்தேகங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான விவாதமாக தான் நான் உங்களுக்கு பதில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நீயா நானா அப்படிங்கிற இந்த தலைப்பை ஏன் நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு நல்ல விஷயம் மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு நான் நினைக்கும் பொழுது இதற்கு எந்த தலைப்பை நாம் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது பல தலைப்புகள் மனசில் வந்தது. ஆனால் இந்த நீயா நானா அப்படிங்கிற அந்த தலைப்பு தான் மிகச்சரியாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். நீயா நானா அப்படிங்கிறது சண்டைக்குரிய வார்த்தையாக மட்டும் இருந்ததுங்க. நீயா நானா பார்க்கலாம் அப்படின்னு இருந்தது. ஆனால் இன்னைக்கு நீயா நானா அப்படின்ற அந்த வார்த்தையை கேட்டால் உண்மை, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, இதை எல்லாத்த விட பாகுபாடு இல்லாத சரியான தீர்ப்பு. இந்த மாதிரி இந்த நீயா நானான்ற வார்த்தைக்கு அர்த்தம் மாறி இருக்கிறதுக்கான காரணம் விஜய் டிவியும் கோபிநாத் சார் அவர்களும் தான். நான் சொல்லக்கூடிய இந்த கருத்து, இந்த ஆரோக்கியமான விவாதத்துக்கு இதை விட மிகச்சரியான தலைப்பு இருக்கவே முடியாது. இந்த வார்த்தையை ஒரு ஆரோக்கியமான வார்த்தையாக மாற்றினதுக்கு விஜய் டிவிக்கும் கோபிநாத் சார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சரி, நம்முடைய விவாதத்துக்கு வருவோம். இது மக்களுக்கான ஒரு நலனுக்காக செய்யக்கூடிய ஒரு விவாதம் தான். இந்த தோல் நோய் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மாத்திரை எடுக்கிறோம், ஆனால் இன்னும் சரியாகலை. நாம் ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா மாத்திரை எடுத்தால் மட்டும் போதும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அப்படி இல்லைங்க.
ஒரு தோல் நோய் பொறுத்த வரைக்கும் அந்த தோலில் இருக்கக்கூடிய கிருமி போகிற வரைக்கும் நம்ம நிறைய பத்திய முறைகளை வந்து ஃபாலோ பண்ணணும். அதில் முக்கியமாக பர்சனல் ஹைஜீன். ஹைஜீன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம ரொம்ப சுத்தமாக இருக்கிறது கிடையாது, அந்த கிருமியை வளர விடாமல் இருக்கிறதுக்கு நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது தினசரி வந்து 2 நேரம் குளிக்கிறது, முக்கியமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய துணிகளை நல்லா வாஷ் பண்ணி சூரிய ஒளி படுற மாதிரி காய வச்சு பயன்படுத்துறது, மருத்துவர் சொல்லக்கூடிய விஷயங்களை சரியானபடி ஃபாலோ பண்ணுறது. இங்கே நம்ம செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, தோல் நோய்க்கு கரெக்டான ஒரு மருத்துவரை பார்த்து நம்ம மருந்தெல்லாம் எடுத்துடுவோம். ஆனால் நாம் கொடுக்குற டைம் என்ன அப்படின்னா ஒரு வாரம்தான். ஆனால் மருத்துவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, 3 மாதம் இது வந்து சரியாகிறதுக்கு ஆகும், நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு மருத்துவர் சொல்லியிருப்பார். ஆனால் நமக்கு பொறுமை கிடையாது. நம்ம செய்யக்கூடிய வேலை, இன்றைக்கி இருக்கக்கூடிய கால சூழல் மாற்றம், இதனால் நாம் என்ன பண்ணுறோன்னா அவசரம். அந்த ஒரு வாரம் டைமில் நமக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடணும். ஆகலை அப்படின்னது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த மருத்துவரை தேர்ந்தெடுக்கிறோம். இப்படியே வந்து நம்ம மாறி மாறி நம்ம மருத்துவரை மாற்றிக்கிட்டே இருக்கிறோம். இதுதாங்க நம்ம செய்யக்கூடிய தவறு. நீங்கள் ஆரம்பத்திலேயே நல்ல மருத்துவரை செலக்ட் பண்ணணும். நல்ல மருத்துவர்னா எப்படிங்க? அனுபவம் மிக்க மருத்துவருங்க. உங்கள் தெருவில் நீங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல ரொம்ப வயதான மருத்துவர்லாம் இருப்பாங்க. அவங்க நமக்கு கிடைச்ச பொக்கிஷம். அவங்கள நம்ம கொண்டாடணும். படிக்கிறத விட அனுபவம் வந்து நிறைய விஷயங்களை வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கும். அது நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா முதுமையான அனுபவம் மிக்க மருத்துவர்களை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைக்கு சரியான தீர்வு கிடைக்கும். சரி, எந்த மருத்துவராக இருந்தாலும் அவங்க சொல்கிறத நம்ம முதல்ல கேட்கணும் இல்லையா? நம்ம 3 மாதம் அவர் டைம் கொடுத்தாரு, நம்ம ஒரே வாரத்தில் சரியாகணும்னு நினச்சா எப்படி? அதனால் தோல் நோய்களை பொறுத்து மாத்திரைகளை எடுக்கிறத விட நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளோட துணிகளை வந்து வாஷ் பண்ணி வெயிலில் காய போடுறதுங்கிறது முதல் நடவடிக்கை. அதை நீங்கள் கரெக்டாக செஞ்சால் மட்டும்தான் தோல் நோய் வந்து நம்மளை விட்டு போகும். ரெண்டாவது, எனக்கு மட்டும் ஏன் வருது? இதுக்கு நான் சித்த மருத்துவத்தை தான் சொல்லணும். சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வாதம், பித்தம், கபம் நாடி இருக்க உடம்புகள் தான் நம்மன்னு சொல்லியிருக்காங்க. அதில் உஷ்ண உடம்பினருக்கு தான் தோல் நோய்கள் வர்றதா என்னுடைய அனுபவத்தில் நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த உஷ்ணம் வந்து உடம்புல இருக்கிறதுனால, எந்நேரமும் வேர்வை வந்துட்டே இருக்கிறதுனால அந்த கிருமிக்கு வாழக்கூடிய சரியான ஒரு என்விரான்மெண்டல் வந்து கிரியேட் ஆகிடுது, அந்த சூழ்நிலை கிரியேட் ஆகிடுது. சரியான வெப்பம் கிடைக்குது, சரியான நீர்கள் கிடைக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்கிறதுனால இந்த சூடு உடம்பு இருக்கிறவங்கள பிடிச்சிக்கிட்டு அது வளர ஆரம்பிக்குது. அதனால தான் பித்த உடம்பு இருக்கிறவங்க வெயில் காலங்களில் 2 நேரம் குளிக்கிறது கண்டிப்பாக அவசியம். நீங்கள் எவ்வளோதான் க்ளீனாக இருப்பீங்க, ஆனாலும் உங்களுடைய அந்த உடல் சூடுனால தான் உங்களை அந்த கிருமி பிடிச்சிக்குது. உங்களுடைய நண்பர் வந்து கபநாடியாக இருப்பார், அவருக்கு வந்து அதிகம் வந்து வியர்வை சொருக்காது. அவருடைய அந்த உஷ்ணத்தன்மை கம்மியாக இருக்கிறதுனால அங்கே அந்த கிருமி வாழ்கிறதுக்கான தகுதி இல்லாததுனால அவருக்கு வராமல் இருக்கலாம். இன்னொன்று, தோல் நோய்கள் வந்தது அப்படின்னா ஒரு சில தோல் நோய்களுக்கு அதற்கான மருத்துவம் எடுத்தால் மட்டும்தாங்க குறையும். நீங்கள் என்னென்ன அரைச்சி போட்டாலும் கேட்கவே கேட்காது. ஒரு நோய்க்கு வந்து ஒரு மருத்துவம் செய்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ப்ரொக்னோசிஸ் நல்ல முன்னேற்றம் கிடைக்குதான்னு பார்க்கணும். நீங்கள் நல்ல முன்னேற்றம் கிடைக்கலன்னா மறுபடியும் மருத்துவர் அணுகி நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறமா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் தோல் நோய்கள் சரியாகும். வருஷக்கணக்காக தோல் நோய்க்கு மாத்திரை எடுக்கிறேன், ஆனால் பக்க விளைவுகள் எல்லாமே வந்துருச்சு, சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் நிறைய வந்திருக்கு, ஆனால் இந்த தோல் நோய் மட்டும் போகலை அப்படின்றவங்களுக்கு உணவு தாங்க முதல் காரணம். உணவுக்கும் நம் தோல் நோய்க்கும் சம்மந்தம் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அந்த அலர்ஜிக் ரெஸ்பான்ஸை வந்து அதிகப்படுத்தக்கூடிய வேலைகளை வந்து நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள் செய்யும். அதனால தான் சித்தர்கள் வந்து எல்லா நோய்களுமே முதல்ல நாம் பத்தியத்தை கடைபிடிக்கணும். பத்தியம் அப்படிங்கிறது முதல் ட்ரீட்மெண்ட், நோய்க்கான முதல் ட்ரீட்மெண்ட். அதை நீங்கள் சரியாக செஞ்சீங்கனாவே உங்களோட நோய் வந்து பாதியாக குறைஞ்சிரும். இப்போ தோல் நோய்க்கு நம்ம சொல்லக்கூடியது எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப புளிப்பான உணவுகளை எடுக்கக்கூடாது, கருவாடு, மீன் போன்ற உணவுகள், சிறுதானியம் கொட்டை வெரைட்டி அது கூட எடுக்கக்கூடாதுங்க. சில நேரத்தில் அந்த கரப்பான் பண்டங்கள் கூட வந்து உங்கள் அலர்ஜியை வந்து அதிகப்படுத்தும். இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு கட்டுப்பாடாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த அலர்ஜிக் ரெஸ்பான்சஸ் வந்து ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி ரியாக்ஷன்ஸ்லாம் கம்மியாகும் பொழுது அந்த நோய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு வரும். அதனால் தோல் நோய் வந்து தீவிரமாக இருக்கிறவங்க, ரொம்ப நாள் ஆகியும் சரியாகாமல் இருக்கிறவங்க, நான் சொன்னது எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய மருத்துவரை அணுகி நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் என்ன அப்படிங்கிறத வெளிப்படையாக அவங்கக்கிட்ட பேசி உங்களுடைய தவறுகளை திருத்திக்க பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய தோல் நோய்கள் உங்களை விட்டு கண்டிப்பாக போயிடுங்க. அது போகிறதுக்கு 3-4 மாதங்கள் ஆகும். நீங்கள் அதுக்கு நேரம் கொடுக்கணும். அதே அந்த காலங்கள் வரைக்கும் நான் சொன்னக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக தோல் நோய்கள் உங்களை விட்டு போயிடுங்க. ஏன்னா தோல் நோய் இருந்தாலே எந்த வேலையிலையுமே வந்து கவனம் செலுத்த முடியாது. படிக்கிற குழந்தைங்களா இருந்தால் படிக்க முடியாது, வேலைக்கு போகிறவங்களால வேலையில் கவனம் செலுத்த முடியாது. அது ஒரு பயங்கரமான மன உளைச்சலை ஏற்படுத்தும், எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் தோல் நோய்களை நம்ம கண்டிப்பாக சரி பண்ணிக்கணும். இந்த விவாதம் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த நீயா நானா இந்த விவாதத்தில் சர்க்கரை நோயை பற்றி நாம் விவாதம் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து கேளுங்க. இது வந்து மக்களின் நலனுக்காக, வலி இல்லாத வாழ்க்கைக்காக. வணக்கம் மக்களே.